பிரதோஷம் மாமி என்று புதுக்கோட்டை மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடியவர். திருக்கோயில்களிலே எந்த பூஜைகள் வழிபாடுகள் என்றாலும் முதலிலே இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட திருக்கோயில் பேரியக்கத்தினுடைய திருமதி மல்லிகா வெங்கட்ராமன் அவர்களை நினைவுரை வழங்க வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆண்டோர் நிறைந்திருக்கும் சபைக்கு எனக்கு வணக்கம். நமது புதுக்கோட்டையில் பல்வேறு விழாக்கள் நிகழ்வுகள் நடப்பது வாடிக்கையான இயல்புதான். எனினும் இந்த நிகழ்வு மிகவும் நெகிழ்வானது. எல்லாரையும் நெகிழ்விக்கும் அழைப்பார் என்று அவருக்கு புகழஞ்சி நிறைவு. இதனை ஆத்மார்த்தமாக நடத்தும் கம்பன் கழகத்தாருக்கு எனது நன்றிகள். பற்பல அமைப்புகளின் மூலம் அவர் செய்த பணிகள் ஏராளம். அதில் திருக்கோயில் பேரியக்கம் என்பது மகத்தானது. இறைவனுக்கு தொண்டு செய்வதில் அமைதியான அலாதியான ஆர்வமும் திருப்தியும் கொண்டவர். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். அருள்மிகு சாந்தநாத சாமி திருக்கோவில் பிரதோஷவா என்றாலும் கும்பாபிஷேகா என்றாலும் முதலில் வந்து பணியாற்றுவார். புதுகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருக்கோயிலுக்கும் சிறப்பாக விளங்க வேண்டும், பக்தி திறக்க வேண்டும், மக்கள் உயர வேண்டும் என்று மனமாற வேண்டியவர். ஆண்டவனின் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று விரும்பியவர் இப்போது ஆண்டவனே விரும்பி அழைத்து கொண்டார். ஊருக்கெல்லாம் உழைத்த பிள்ளை, உறவுக்கெல்லாம் உருகின பிள்ளை, சீருக்கெல்லாம் உற்ற பிள்ளை, என் வயிற்றில் தான் பெறாத பிள்ளை இறங்கி இன்று உறங்கி போனதை நினைத்து மனம் தவிக்கிறது. அவரது ஆன்மா முக்தி பெற்று அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டி என் அஞ்சலியை செலுத்துகிறேன்.
மாமி அவர்கள் எப்பவுமே அவர் மீது ஒரு அன்பாக இருப்பார்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி திரு சம்பத்குமார் அவர்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்த பொழுது அவர்கள் மருத்துவமனையில் இருந்த அந்த 15 நாட்களும் நம்முடைய மல்லிகா மாமி சாந்தநாத சுவாமி திருக்கோவிலில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதியிலே தினம்தோறும் விளக்கு போட்டார்கள். அவர்கள் இந்த முறை மருத்துவமனையில் சேர்த்த போது அவருக்கு தெரியவில்லை, விளக்கு போட்டிருந்தார், அவர் எழுந்து வந்திருந்திருப்பாரோ என்னமோ இப்பொழுது தோன்றுகிறது.